தான் வளர்த்த நாயையும் தன் அருகே அடக்கம் செய்ய சொன்ன மகான். சிவலிங்கத்தில் கண்கள் தெரிந்த அதிசயம்.
அவர் ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது, ஃபோட்டோ கொடுக்கும்போது எங்களுக்கு ஒன்றும் புரியல. அவர் தலைப்பா வச்சுக்கிற மாதிரி கண், மூக்கு, வாய் அது தொடர்ச்சியாக தெரியுது. அது
அபிஷேகம் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த லிங்கத்துலேருந்து ரெண்டு கண் என்னை பார்க்குது. ஆளுங்க பார்க்குற மாதிரியே திறந்து அப்படியே பார்க்குது. கருப்பு விழி வெள்ளை விழி ரெண்டுமே தெரியுது.
மகான்களின் ஜீவ சமாதிகளில் புதைந்து கிடக்கும் அதிசயங்கள்.
Marmam.
சென்னை திருவொற்றியூரில் காலடிப்பேட்டை என்கிற பகுதியில் அமைந்திருக்கிறது முத்துகிருஷ்ண சுவாமி என்பவரின் ஜீவ சமாதி. இந்த ஜீவ சமாதி தற்போது வழிபடப்பட்டு வரும் நிலையில் முத்துகிருஷ்ண சுவாமிக்கு மட்டுமல்லாமல் அவரது மனைவி, அவரது சீடர் மற்றும் அவர் வளர்த்த நாய் ஆகியோருக்கான சமாதிகளும் வழிபடப்பட்டு வருகின்றன. இந்த muthukrishna swamigal பெரியபாளையம் அருகிலிருந்து இங்கு வந்தவர் என்றும் இவர் அடிப்படையில் ஒரு சித்த வைத்தியர் என்றும் சொல்கிறார்கள். சித்த வைத்தியராக இருந்தபோது கிணற்றில் தண்ணீருக்கு மேல் அமர்ந்து தியானம் செய்யும் ஆற்றல் பெற்றிருந்தார் என்று கூறுகிறார்கள்.
முத்துகிருஷ்ண ஐயா வந்து வாழ்ந்த வாழ்ந்த காலம் வந்து தேர்வாய் கண்டிகை, பெரியபாளையத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தேர்வாய் கண்டிகை, அங்கே எஸ்டேட் இருக்குது. அங்கே தான் வந்து அவர் வாழ்ந்தார், செய்தார். அவர் வந்து ஒரு சித்தர், சித்த வைத்தியம், சித்த வைத்தியம் சிறப்பாக பண்ணுறவர். அவர் எப்படி ஜபம் பண்ணணும் அந்த காலத்தில் கேள்விப்பட்டு தான், கணத்தில் தான் மிதந்தும் ஜபம் பண்ணுவாராம். அவர் அந்த காலத்துலேயே அன்னதானம் பண்ணுவாராம். இல்லை உடல் நிலைக்கு எந்த குறைகளும் சரி, உடல் நிலையோ எந்த குறைகள் வந்தாலும் சரி தான் வைத்தியம் சிறப்பாக பண்ணுவார். அதே இலவசமாக பண்ணுவார். அந்த காலத்துக்கு இலவசமாக பண்ணுவார். அதே நேரத்தில் யாராவது மக்களை தான் செய்தாங்கன்னா அன்னதானம் தான் பண்ணுவார். அவர் பேர் அன்னதானம் தான். ஸ்ரீ முத்துகிருஷ்ண அன்னதானம், முத்துகிருஷ்ண அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதே அந்த வழி பின்பற்றி தான் நாங்கள் இப்போ அன்னதானம் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவர் முத்துகிருஷ்ணன் என்ன பண்ணுவார், அந்த ஊரில் பெரிய பாளையம் தண்டல் என்ற கிராமத்தில் தாண்டி தேர்வாய் கண்டிகை அங்கே ஒரு சிப்காட் இருக்குது. அந்த சிப்காட்டுக்கு தான் அவர் அந்த பழைய கிராமம் இருந்தது. அவர் அங்கன்னா விடிய காலம் அஞ்சு மணிக்கு இருந்து நேராக அந்த கணத்தாண்டை போய் மிதங்கு தான் ஜபம் பண்ணுவாராம். மக்கள் எல்லாம் பார்ப்பாங்களாம். அவர் அதை சொம் சிறப்பு ஜபம் பண்ண தான் அவர். அது தவத்தில் மிதங்கம் தான் பண்ணுவார்னு கேள்வி கேள்விப்பட்டுக்கிறோம்.
திருவொற்றியூரில் இருக்கும் பட்டினத்தார் ஜீவசமாதிக்கு வருவதை வழக்கமாக கொண்டிருந்த muthukrishna swamigal தானும் இதே இடத்தில் ஜீவசமாதியாக நினைத்து இந்த இடத்தை தேர்வு செய்ததாகவும், பல மகான்கள் திருவொற்றியூரில் கடற்கரையோரம் ஜீவசமாதி அடைந்திருப்பதைப் போல இவரும் இங்கே ஜீவசமாதி அடைந்திருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டது.
அவர் பட்டினத்தார் வழிபாடு பண்ணுறார். பட்டினத்தார் சமாதிக்கு வருவார். பட்டினத்தார் உட்காந்துருப்பார், மனுஷன் மணிக்கணக்கில் உட்காந்துருப்பார். அந்த ஆர்வத்தில் தான் தான் பட்டினத்தார் எங்கே சமாதி ஆனாரோ அது அருகில் தான் வரணும்னு பார்த்தார். அப்போ பார்க்கும்போது எங்கள் மாமா கிருஷ்ணசாமி நாயுடு பார்த்து தொடர்பு கொண்டு எங்கள் சமாதி சொன்னதால் அவர் அந்த இடத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். கடல் பார்த்து தான் இருக்கணும், அவர் முகமே கடல் பார்த்து தான் இருக்கணும். உதாரணம் வந்து ஐஏஎஸ்காரர் வந்து இந்த இடத்த மூடிடணும், நீங்கள் பின்னால் வாசல் வச்சுங்கன்னாங்க. கடல் பார்த்து தான் அவர் சமாதி ஆனார். அதை கடல் பார்த்து அவங்க மூட மாட்டேன்னு சொல்லி புரி புரிதல் பண்ணி அது எங்களுக்கு அது அனுமதி கொடுத்து வச்சார்.
இங்கு முத்துகிருஷ்ண சுவாமிகள் உயிரோடு இருந்தபோதே தனது மனைவி மற்றும் சீடரான சீனிவாசலு ஆகியோருக்கும் சமாதிகள் அமைக்க வேண்டும் என்று கூறியிருந்தாராம். அதே போல அவர் வளர்த்து வந்த நாய்க்கும் சமாதி அமைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். இதனால் முத்துகிருஷ்ண சுவாமிகளோடு சேர்த்து மற்ற மூன்று சமாதிகளும் இங்கு இன்றளவும் வழிபடப்பட்டு வருகின்றன.
இந்த கோவில் பெரிய சிறப்பு என்னன்னா, சித்தர்கள் எப்பவுமே தனக்கு தான் அம்மா சமாதி அமைச்சுக்கினாங்க. ஐயா சமாதி அமைச்சிக்கும் போது அம் ஐயா அம்மா முன்கூட்டி சொல்லிட்டாங்க, என் மனைவி என் மனைவிக்கு என் பக்கத்தில் வைக்கணும், அதே மாதிரி எனக்கு பணி புரிஞ்ச சிஷியால் சீனிவாசலு அவருக்கும் அம்ம சமாதி அமைக்கணும், அதே போல் தனக்கு கடைசியில் பைரவர் அவருக்கும் சமாதி வைக்கணும். இந்த சிறப்பு இங்கே தான். எப்பவுமே சித்தர்களும் தனியாக சமாதி அமைச்சுக்கிறாங்க. ஐயா அப்படி கிடையாது, தனக்கு கூட இருந்த மனைவிக்கு சமாதி, சிஷியாளுக்கு சமாதி, சீனிவாசன் சீனிவாச சமாதி, கடைசியில் பைரவருக்கு சமாதி. அதுதான் எங்கள் சிறப்பு. என்ன பிரார்த்தனை பண்ணாலும் வெற்றி வெற்றி அடையும்.
இங்கு பூஜை நடக்கும் காலகட்டத்தில் ஏராளமான நாய்கள் வந்து வணங்குவது வழக்கமாக இருக்கிறது என்று சொல்லப்படும் தகவல் ஆச்சரியமாக இருந்தது. முத்துகிருஷ்ண சுவாமிகள் இன்றைக்கும் இங்கே அரூபமாக நடமாடிக் கொண்டிருக்கிறார் என்றும் அவரை பலமுறை கண்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த இடத்தை சமப்படுத்தி மேல் மட்டத்தில் மட்டும் வழிபாடு நடத்துவதற்கு ஏற்ப பணிகளை நடத்த திட்டமிட்ட போது இவரது கனவில் வந்த முத்துகிருஷ்ண சுவாமிகள் சமாதியை மூடக்கூடாது என்று கூறியதாக சொல்கிறார்.
சமாதி மேலே ஃபுல்லாக மண் விபூதி போட்டு சந்தனம் போட்டு மூடிடணும். மூட்டு அதே மாதிரி லிங்கம் அதே மாதிரி இடத்தவன் போட்டு லிங்கத்தை வைக்கணும் தான் நாங்கள் பண்ணோம். மூடுறதுக்காக தான் ஏற்பாடு பண்ணிட்டோம். பண்ணிட்டு கட்டு கட்டும்போது ஒரு மூணு மணி ஐயா, மூணு மணிக்கு எனக்கு கனவுல வராரு அவர். அவர் கேட்குறாரு, ஏண்டா ஏன் சமாதி மூடுற?
என்ன இப்போ புதுசாக செய்கிற சமாதிலாம் மூடலாம் கூடாது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்னாரு. சரி, என்ன வருவேன், கட்டுவேன், இடிப்பேன். மறுநாள் வருவார், நான் இப்படி சொன்ன இப்படி பண்ணுறியே நீ, இப்படி தானே பண்ணணும், மக்கள் பார்க்கணும், மூத்த மக்கள் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க, மக்கள் பார்க்க முன்னாடி பண்ணு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தான் அந்த ரெண்டு ரெண்டு இடத்துல பெரிய பெரிய படித்தோம். அப்புறம் வர்றாரு, இன்னும் சிறப்பாக பண்ணணும், அது எல்லாம் பண்ணு. சரி, அதே அவர் சொன்னால் கரெக்டாக ஒரு மூணு நாள் வந்தாங்க ஐயா. எனக்கு
சென்னை திருவொற்றியூரில் உள்ள முத்துகிருஷ்ண சுவாமிகள் ஜீவசமாதி பற்றி பல ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு சொல்லப்பட்டன. முத்துகிருஷ்ண சுவாமிக்கு மட்டுமல்லாமல் அவரது மனைவி, சீடர் மற்றும் நாய்க்கு இங்கு சமாதிகள் அமைக்கப்பட்டு வழிபடப்பட்டு வருவது ஆச்சரியமாக இருந்தது. இங்கே முத்துகிருஷ்ண சுவாமிகள் அடிக்கடி வந்து செல்வது பற்றி பலரும் கூறிய நிலையில் அவர் வந்து சென்ற பிறகு சந்தன மணம் வீசியதை உணர்ந்ததாக சொல்கிறார்கள்.
ஐயா வந்தாங்க, ஒரு மகுடம் புழு வாசனை வரும், ஒரு சந்தன வாசனை வரும். அது மாதிரி பல பேர் இங்கே சொல்லுவாங்க, ஐயா நான் இப்படி போனேயா ஒரே சந்தன வாசனை வந்ததுயா அப்படி வந்திருக்கிறார். அந்த வாசனை சொல்லி ஒருத்தர் ச ஒரு செட்டியார் ஒருத்தர், அப்போ அவர் அவர் பேர் செந்தில் செட்டியார்னு சொல்லி அவர் அந்த பக்கம் போயிருக்கிறாரு, வண்டியில் காரில் போயிருக்கார். அவர் பெரிய கோடீஸ்வரர் நினைக்கிறேன். அவர் பார்க்கல போகும்போது என்னமோ காரை நிறுத்திட்டு கார் நிறுத்திட்டுக்கிறார். நிறுத்தி வந்து அப்படியே நாங்கள் பார்ப்போம், கேட்டெலாம் மூடி போகிறோம், பார்த்து பா பார்த்துக்கிறார். பார்த்து எங்கள் ஜீவ சமாதி என்ன சொல்லிட்டு திரும்ப இப்போ வந்துருக்காரு. வந்து இங்கே வந்து வந்து என்ன ஜீவசமாதி வந்து உக்காந்து அவர் அப்போ சொல்கிறாரு, எனக்கு அந்த பக்கம் போக தாண்ட முடியல, ஒரே அற்புதமான வாசனை வருது. எங்கே வந்து வாசனை வந்து பார்த்தா கார்டன் சிட்டி வந்து அவங்க ஒரு சமாதி இருக்குது. அவர் அவர் தான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அவர் பார்த்துட்டு சமாதி பார்த்து ஒவ்வொரு வருஷம் குரு பூஜைக்கு அவர் தான் அன்னதானத்தை ஏற்றுக்கிறார். ஒவ்வொரு வருஷம் குரு பூஜைக்கு சொல்லுவேன், வீட்டுக்கு பத்திரிக்கை ஆ நீ சொல்லு நான் இங்கே வரேன்னு. அன்னதானம் பண்ண அவரே அன்னதானம் போடுவார். அவர் பெரிய கோடீஸ்வரர். நான் சொல்ல எளிமையானவர். மடத்துக்கு வருவார், வாசல் தான் உட்காருவார், அவரே அன்னதானம் போடுவார்.
இந்த இடத்தில் இருக்கும் ஜீவசமாதியை அப்புறப்படுத்துவதற்கு ஆங்கிலேயர் காலத்தில் இருந்தே பல முயற்சிகள் நடந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் இந்த மகானின் சக்தியால் முறியடிக்கப்பட்டதாகவும் லஞ்சம் வாங்க முற்பட்ட அதிகாரிகளுக்கு தண்டனை கிடைத்ததாகவும் சொல்கிறார்கள்.
ஐயாவுடைய சமாதி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணதுக்காக ரிஜிஸ்டர் அலுவலகத்துக்கு போய் சொல்லி பதிவு பண்ணுறோம். பதிவு பண்ணுறோன்னே பண்ணி போனால் போனோம். சரி வா வாங்க வாங்கன்னாரு. ஒரு ஒரு மாதம் பொறுத்து வந்து போனோம். போனோடனே அவர் வந்து சொல்கிறேன்னு தவறாக எடுக்கக்கூடாதியா. அந்த அதிகாரி வந்து என்ன நாற்பதாயிரரூபா கேட்குறாரு. கையெழுத்து போடுறதுக்கு நாற்பதாயிரரூபா கேட்குறாங்க, ஃபார்ட்டி தௌசண்ட். நான் சொன்னேன், எனக்கு வேணாயா, நான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் லாபம் அறிக்கை போகிறது கிடையாது, அதை முறையடி செய்து நல்லா இருக்குன்னு சொன்னார், அதுக்காக செய்கிறேன். நாற்பதாயிரம் நான் தர முடியாது. அப்படி நான் தர முடியாது, நான் தர விட்டுடியான்ட்டேன். நீங்கள் ஐயா உண்மையாக போனான்ச்சிங்கய்யா. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் ஆச்சு. அவர் பதினொரு மணிக்கு கேட்குறாரு, ரெண்டு மணிக்கு அவர் சொக்கா பேன்லாம் அவுத்துட்டாங்க. அவர் அவர் சொக்கா பேன் அவுத்துட்டாங்க. ரெய்டு ரெய்டு பிடிச்சிட்டாங்க அவரை. கிட்டத்தட்ட மூணு மாதம் ஜெயிலில் இருந்தார். அவர் அற்புதம் பாருங்கள். ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் ரெண்டாவது அதிகாரி வந்தார். அவர் வேலை பலு காலமாக ஒரு மாதம் இருந்தார். அவர் திடீர்னு அவர் திடீர்னு மாற்றம் செய்யப்பட்டார். மாற்றம் செய்யப்பட்டதால் அந்த வேலையை பெண்டிங் செய்ய முடியல. மூணாவது அதிகாரி வந்தார். அப்போ நாங்கள் போய் அணுகும் போது சொன்னார், என்ன என்னார், இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோம். சரியா அந்த உடனே அந்த பேப்பர் எடுக்க சொன்னார். பார்த்தாரு, இது நல்ல காரியம் தானேயா, நான் பொறுத்துக்கிறேன், எனக்கு அந்த எனக்கு அந்த இது கிடைக்கணுமையா எனக்கு சொல்லி போட்டு கொடுத்தார். போட்டு கொடுத்தா நான் கொடுத்தாரு. நான் வாரம் வரேங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இந்த ஜீவசமாதியில் இருக்கும் சிவலிங்கத்தில் கண் தெரிந்தது என்று சொல்லப்படும் தகவல் வியக்க வைத்தது. அது தொடர்பான புகைப்படத்தையும் நம்மிடம் காட்டினார்கள்.
நானும் என் கணவரும் வந்து நூற்றி ஐம்பது குரு பூஜைக்கு வந்து அங்கே போகிறோம். போகும்போது அபிஷேகம் நடக்குது. அபிஷேகம் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த லிங்கத்துலேருந்து ரெண்டு கண் என்னை பார்க்குது. ஆளுங்க பார்க்குற மாதிரியே திறந்து அப்படியே பார்க்குது. கருப்பு விழி வெள்ளை விழி ரெண்டுமே தெரியுது. தெரிஞ்ச உடனே எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது கண்ணு தெரியுது இதில், இது நம்மளே ஒருவேளை கற்பனை பண்ணிக்கிறோமோ இல்லை உண்மையிலே கண்ணு தெரியுதான்னு திருப்பி பார்க்கும்போது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே பார்க்குற என்னையே தான் பார்க்குது. அது எனக்கு மட்டும் தெரியுது.
அவர் ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது, ஃபோட்டோ கொடுக்கும்போது எனக்கு ஒன்றும் புரியல. அவர் தலைப்பா வச்சுக்கிற மாதிரி கண், மூக்கு, வாய் அது தொடர்ச்சியாக தெரியுது. அது அது நாங்களே நாங்களே ஆச்சரியப்பட்டுப்போம். இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரியல, இந்த ரிப்போர்ட்டர் பத்திரிகை ஃபோட்டோ எடுத்து அவர் தான் என்னங்க ஒரு சிறப்பாக இருக்குது என்னார். அது மாதிரி ஒரு சிறப்பானவர், ஒரு நம்பிக்கையானவர். நீங்கள் உட்காந்து ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நாங்கள் எந்த பக்தர்களையும் இங்கே இங்கே பெரிய சிறப்பு பூஜைன்னா வரவங்களே பூஜை பண்ணணும். வரவங்களே நாங்களே கற்பூரம் கொடுப்போம், நாங்களே ஊதியத்து கொடுப்போம், நாங்களே பூ இருந்தால் பூ கொடுப்போம், வரவங்களே பண்ணலாம். அதான் வரவங்களே பண்ணுவாங்க, வரவங்க கற்பூரம் கொடுத்தாங்க, அவங்களே போவாங்க. இப்போ ஒவ்வொரு வேலைக்கும் சிறப்பு பூஜை நடக்குது.
இங்கிருக்கும் சூரியனார் சிலையிலும் கண் திறந்து பார்த்ததாக தான் உணர்ந்ததாக இவர் கூறுகிறார்.
சூரியனாருடைய இது சிலை ஒன்று இருக்குது, அதுக்கும் ஊட்டி விடுவேன். அது மாதிரி எல்லாருக்கும் ஊட்டி விட்டு வருவேன். அது மாதிரி அவங்க சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நினச்சி பண்ணுவேன். அதனுடைய இது என்னன்னா அந்த சூரியனாருடைய சிலையெல்லாம் வந்து எனக்கு அதில் கண்ணு தெரிகிற மாதிரி எனக்கு எனக்கு மட்டும் தெரியும். அது எனக்கு தெரியும் போது சில பேர் அதை ஃபோட்டோ எடுத்து அதை காட்டுவேன் மற்றவங்க கிட்ட. காட்டும் போது அதில் அந்த கண் இருக்கிறது நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ஒரு தடவை ஒரு சிவராத்திரியில் வந்து இது மாதிரி உக்காந்து அவர் எதிரே உக்காந்துட்டு வந்து அவரே பார்த்துட்டு இருக்கும் போது அதுலேருந்து ஒரு ஒளி வந்துச்சு. அதை பார்த்தேன். அந்த ஒளி வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே பார்த்தேன். ரொம்ப பிரகாசமாக வந்தது அந்த ஒளி. அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில, அந்த அளவுக்கு ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் அப்படியே போயிட்டு அந்த லிங்கமே மறைஞ்சிடுச்சு. மறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த லிங்கம் திருப்பியும் தெரிய ஆரம்பித்து அந்த ஒளியெல்லாம் அதுக்குள்ளேயே வந்து திருப்பியும் மறைஞ்சிது. அதை பார்த்துட்டு நானே என்ன அறியாது எழுந்து நிற்கும் போது அந்த நந்தி பின்னாடி பார்க்குறேன். நான் பார்க்கும்போது அந்த நந்திக்கு வந்து கண்ணு தெரிஞ்சுது. கண்ணுன்னா அது முதுகில் தெரியுது. அந்த முதுகுக்கு மேலே உயரமாக இருக்கும்ல, அதுக்கு கீழே கண்ணு தெரிஞ்சுது. அப்போ தெரிஞ்ச உடனே நான் வந்து பார்த்துட்டு என்னடா இது கண்ணு தெரியுது, எப்படி இது சிலை இது பின்னாடி கண்ணு தெரியுது சொல்லிட்டு அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் காட்டினேன். இந்த பாருங்க நந்திக்கு கண்ணு தெரியுது. அப்படி காட்டும் போது நான் அப்படி கை காட்டும் போது எல்லாருமே பார்த்தாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் வீடியோலாம் எடுத்தாங்க.
ஒரு நண்பர் மடத்துக்கு ஒருத்தர் வந்தார். வரும்போது, ஐயா நான் சூரியநாராயண சிலை வாங்கிட்டேன், வாங்க வாங்க போகிறேன், என் வீட்டில் வைக்க வைக்க போகிறேன், வண்ணாரப்பேட்டை வீடு வைக்க வீட்டில் வைக்க போகிறீங்க, அதை வாங்க போகிறேன், வாங்கணும். இது உங்கள் சௌகரியம் என்ன கேட்குறேன். இல்லை இல்லை நான் வாங்கிட்டு வரேன், எனக்கு ஒரு பத்து நாள் உங்களுக்கு இடம் கொடுங்கன்னு. பத்து நாள் இடம் கொடுங்கன்னு. சரியா வச்சு எடுத்து போறீங்கன்னு சொன்னேன். வந்தார், பத்து நாள் வந்தார். இந்த கார்பரேஷன் அனுமதி இல்லாமல் கட்டினாருன்றதுக்காக வச்சுட்டாங்க. கட்ட விடலை, கார்பரேஷன் கட்ட விடலை. உடனே என்ன பண்ணார், திரும்ப வந்து சரியா நான் கட்ட முடியலையா, நான் இங்கே வந்து வச்சிடுறியான்னாரு. சரி எடுத்து போங்க, நீங்கள் தான் வச்சு எடுத்து போங்க. மறுபடியும் எடுத்து போனார். மறுபடியும் ஒரு ஒரு மாதம் வச்சுருந்தார். வீட்டில் வீட்டில் பூஜை மாதிரி வச்சுருந்தார். அப்புறம் என்ன ரொம்ப சிரமம் ரொம்ப சிரமம் கொடுத்தாங்க, அம்மா கொடுத்துட்டாங்க. கடையெல்லாம் மூட்டார். மூட்டை திரும்பி ஓடி வந்தார். ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன், எங்கள் வீட்டிலலாம் ஒரு சத்தம் போடுறாங்க, அது அந்த அம்மா இருந்த இடத்துலேயே வச்சுருங்கன்னார். நான் சொன்னேன், நீங்கள் வைக்கிறது போகிறது வைக்கிறதெல்லாம் கோயிலில் தவறியாது, இந்த மாதிரி நண்பர் பழகிட்டீங்க, ஒரு இடம் கேட்டீங்க, பாதுகாப்பு அம்மா சிலை கேட்டீங்க, அதுக்கு என்ன முறையீடு செய்துன்னு திரும்ப எடுத்தும் போகிறது எடுத்தும் போகிறதுனா நான் பார்க்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்து போனால் எடுத்து போயிடுங்க, இனிமேல் இங்கே வைக்கக்கூடாது, வச்சா நீங்கள் வைக்க எடுக்க அனுமதி தர மாட்டேன் இல்லையா, இனிமேல் இங்கே தான் இருக்கணும். சரி உங்கள்கிட்ட நாற்பத்தஞ்சாயிரரூபா அந்த சிலை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்துட்டார். அவர் வாரம் வாரம் வரார், வந்து பார்த்து அவருக்கு ஸ்வீட்டுகள்லாம் வாங்கி வச்சு ப்ரே பண்ணி தான் போகிறார்.